ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜிஆர் ப்ரொமோட்டர்ஸ் மூலமாக பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி டோட்டல் ஏரியா முப்பத்தி அஞ்சு சென்ட்டு. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா பெதப்பம்பட்டியில் லொக்கேட் ஆகிருக்கு. பெதப்பம்பட்டி செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு நானூறு மீட்ரு வந்தால் போதும் உள்ள தார் ரோடு பேஸான ப்ராப்பர்ட்டி. இது பக்கத்தில் எல்லாமே அட்ஜாயினில் எல்லாமே சைட்டுங்க, எல்லாம் வீடுக இருக்குது. பஸ் ஸ்டாப் பக்கத்தில் ரோடு ஃபேஸு முப்பத்தி அஞ்சு சென்ட்டு. இங்கே சென்ட்டு நாலரை டு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் போகுது. இந்த ப்ராப்பர்ட்டி முப்பத்தி அஞ்சு சென்ட்டு கொடுக்கறதுனால ஒரு சென்ட்டோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா சொல்கிறாங்க. டோட்டல் ஏரியா முப்பத்தஞ்சு சென்ட் அப்படிங்கிறதுனால ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இந்த ரேட்டுக்கு இங்கே எங்கேயுமே இடம் கிடைக்காது. அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கம்மிக்கு இங்கே இடமே இல்லை. ஃபென்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம வாங்கினா முப்பத்தஞ்சு சென்ட் ஒரு ரெண்டு சைடு ஃபென்சிங் போட்டால் போதும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பர் இடம். இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine seven six eight zero five seven two three. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.